உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். ரோமர் எட்டு பதினொன்னின் படி சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார், ஏனென்றால் அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். சாவுக்கேதுவான சரீரம், அதாவது சரீரத்திலே மரண கட்டுகளோ, வியாதியின் கட்டுகளோ, தற்கொலை கட்டுகளோ, மந்திர கட்டுகளோ, சூனிய கட்டுகளோ, எந்த சாவுக்கேதுவான கட்டாக இருந்தாலும் சரி, இந்த இயேசு உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை வாழ வைக்க முடியும். ஏனென்றால் இயேசுவிடம் இருந்தது அந்த உயிர்ப்பிக்கிற ஆவியானவரின் வல்லமை. காரணம், இந்த இயேசுவின் புதிய பிரமாணமே ஒரு விடுதலையின் பிரமாணமாகும். ரோமர் எட்டு ரெண்டு சொல்லுகிறது, பாவம் மரணம் என்பவைகளில் இருந்து இந்த பிரமாணம் விடுதலை கொடுக்கிறது. இது ஒரு விடுதலையின் பிரமாணம். இயேசுவினால் ஆவியின் பிரமாணம் கொடுக்கப்பட்டதல்லவா? அந்த ஆவியின் பிரமாணம் நம்மை பாவம் மரணம் என்பவைகளில் இருந்து நம்மளை விடுதலையாக்கிட்டே. இது ஒரு விடுதலையின் பிரமாணம். இந்த விடுதலையின் பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் என்ன கிடைக்கும் என்றால், ரோமர் எட்டு ஆறு தெளிவாக சொல்லுகிறது, ஆவியின் சிந்தையோ உனக்கு ஜீவனும் சமாதானமும் கொடுக்கும் என்று சொல்லுகிறது. அதாவது நித்திய ஜீவனை கொடுப்பார், உனக்கு சமாதானத்தை கொடுத்து வாழ வைப்பார் இந்த இயேசு கிறிஸ்து. அவருடைய புதிய பிரமாணம் இந்த ஆவியின் பிரமாணம். இந்த ஆவியின் பிரமாணத்தின்படி சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்கிற உயிர்ப்பிப்பார். ஏனென்றால் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். பாவம் மரணம் என்பவைகள் பிரமாணத்திலிருந்து உங்களை விடுதலை கொடுத்து வாழ வைப்பார். ஆமேன், அல்லேலூயா.